பெருமதிப்பிற்குரிய பெருமக்களே, அன்பில் சிறந்த நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஹென்றி faira அமைப்பினுடைய தலைவர். நண்பர்களே, இன்றைக்கு மாநிலம் முழுவதும் பல பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளை வந்து தரம் உயர்த்துகிறார்கள். அப்படி தரம் உயர்த்தப்பட்ட நகர்ப்புற பகுதிகளோடு அருகில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளையும் இணைக்கிறார்கள். அப்படி கிராம ஊராட்சிகளை வந்து இணைக்கும் பொழுது இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு திருவண்ணாமலை மாநகராட்சின்னு எடுத்துக்கலாம். அதை சுற்றி பதினெட்டு கிராமங்களை இணைச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த பதினெட்டு கிராமங்கள்லையும் நீங்கள் ஏற்கனவே அனுமதியற்ற patta வீட்டுமனைகளை வந்து விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு சாலைகள்லாம் இருபது அடி சாலை, பதினெட்டு அடி சாலை தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் சமீபத்தில் தான் அரசு ஒரு அரசாணை ஐம்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு அரசாணையை போட்டு சாலை சம்பந்தமாக குறைச்சிருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாநகராட்சி, நகராட்சி மற்றும் அதை சுற்றி இருக்கிற புறநகர் கிராமங்களுக்கு ஏழு மீட்டர் அணுகு சாலை இருக்கணும், பேரூராட்சிக்கு ஆறரை மீட்டர் அணுகு சாலை இருக்கணும், கிராம ஊராட்சிகளுக்கெல்லாம் ஆறு மீட்டர் அணுகு சாலை இருந்தால் போதும்னு சொல்லி ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ அப்படி ஆறு மீட்டர் இருந்தால் நீங்கள் அபிவிருத்தி செய்யலாம்னு சொல்லக்கூடிய கிராமங்கள் எல்லாம் மாநகராட்சியோடும் நகராட்சியோடும் இணைத்ததுனால, பேரூராட்சியோடும் இணைத்ததுனால இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஏழு மீட்டர் அணுகு சாலை வேணும், ஆறரை மீட்டர் அணுகு சாலை வேணும் அப்படின்னு சொல்லி புதியதாக வீட்டுமனை பிரிவுகளுக்கு அனுமதி கோரி நம்ம விண்ணப்பிச்சோம்னா சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குநரகம் வந்து அதை சுட்டிக்காட்டி அப்படிப்பட்ட அந்த வீட்டுமனை திட்டங்களை எல்லாம், விண்ணப்பங்களை எல்லாம் நிராகரித்து வருவதாக பலரும் என்னை தொடர்பு கொண்டு புகாராக தெரிவித்துள்ளீர்கள். மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களும் அந்த செயலாளர் அவர்களும் டிடிசிபி இயக்குநர் அவர்களும் இதனை தங்களின் கூடுதல் கவனத்தில் கொண்டு இப்படி புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிற கிராம ஊராட்சிகளுக்கு ஏற்கனவே நீங்கள் அரசாணை எண் ஐம்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறிப்பிட்டுள்ளபடி வீட்டுமனையை அமைப்பதற்கு அணுகு சாலையினுடைய அளவு ஆறு மீட்டர் இருந்தால் போதும் என்கிற அளவுக்கு ஒரு புதிய சட்ட திருத்தத்தை, ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அப்படிப்பட்ட இனங்களுக்கு மாத்திரம் விலக்களிக்க வேண்டும் என பொதுமக்களின் சார்பிலும் மனை மேம்பாட்டாளர்கள் சார்பிலும் என்னுடைய அன்பு வேண்டுகோளை வைக்கிறேன். நிச்சயம் நீங்கள் மக்கள் நலன் கருதி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள், இந்த கோரிக்கையை எடுத்துக்கொண்டு தீர்த்து கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.